ஏங்க என்ன இன்னும் படுத்துட்டு இருக்கீங்க?
ஆ
வேலைக்கு போகலையா?
இல்லம்மா போகல.
அதான் ஏன் போகல?
உடம்பெல்லாம் வலிக்குதுடி, அங்க போனாலும் சரியா வேலை செய்ய முடியாது.
போறது ஏதோ ஒரு வேலைக்கு தான், அதுலயும் வாரத்துல ரெண்டு நாள் வீட்லயே இருந்துக்கிறீங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்களும் தான் காலேஜ் போனீங்க, உங்க தம்பியும் தான் காலேஜ் போனா. ஆனா அவன் எப்படி ஒரு நல்ல ஆபீஸ்ல வேலைக்கு போயிருக்கான்?
ஏய், இப்ப எதுக்குடி தேவையில்லாம அவங்க கூட என்ன கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்க?
கம்பேர்லாம் பண்ணல, ஒரு நல்ல வேலைக்கு போலான்னு தான் சொல்றேன்.
எந்த வேலைக்கு போனா என்ன, உனக்கு ஏதாச்சும் குறை வச்சிருக்கனா?
ஐயோ குறைலாம் வைக்கலைங்க, ஆனா ஒரு நல்ல ஆபீஸ்ல வேலைக்கு போலாம்ல, ஏன் இந்த வேகாத வெயில்ல வேலை செய்யணும்?
எனக்கு தெரிஞ்ச வேலை இதுதான். நான் என்ன மத்தவங்கள மாதிரி குடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட சண்டை போடுறேனா? ஆமாண்டி, நான் ஆபீஸ் ஒர்க் போல, என்ன பண்றது? நான் படிக்கும்போது எங்க வீட்டுல காசு இல்ல, கவர்மெண்ட் காலேஜ்ல தான் படிச்சேன். செகண்ட் இயர் படிக்கும் போதே வீட்டுல கஷ்டம்னு டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு கிடைச்ச வேலைக்கு போனேன். நான் வேலைக்கு போய் அவனை நல்ல காலேஜ்ல படிக்க வச்சு அதனால இப்ப அவன் நல்ல வேலையில இருக்கான். இதனால என் மேல என்னடி தப்பு இருக்கு? எனக்கும் தான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும் போதெல்லாம் தோணும், என்னையும் நல்ல காலேஜ்ல படிக்க வச்சிருந்தா நானும் படிச்சு நல்ல வேலைக்கு போயிருப்பேன்னு.
நீங்க ஆபீஸ் வேலை தான் செய்யணும்னு நான் ஒன்றும் சொல்லலையே. அப்படி நினைச்சிருந்தா நான் உங்களை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன்.
புரியுதுமா, எனக்கு தெரிஞ்ச வேலை இதுதானே, நான் மட்டும் என்னதான் பண்ணுவேன்?
இங்க படிச்சவன் தான் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வருவான்னு இல்லை, படிக்காதவனும் அவன் குடும்பத்துக்காக முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு அவனும் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வருவான். நம்ம வாழ்க்கையும் கண்டிப்பா ஒரு நாள் மாறுங்க. அதுக்கு நம்ம கண்டிப்பா முயற்சி பண்ணிட்டே இருக்கலாம்.